வெளியே இருந்து பாக்குற நமக்கு வேணா இந்த போதை பழக்கம் குடிப்பழக்கம் எல்லாம் சாதாரணமா தெரியலாம். ஆனா பாதிக்கப்பட்டவங்களை போய் கேட்டு பாருங்க, ஐயோ இது எங்க வாழ்க்கையே புரட்டி போட்டுருச்சுங்க அப்படின்னு புலம்புவாங்க. இதனால குடும்பத்தை இழந்தவங்க, நண்பர்களை இழந்தவங்க ஏராளம். இப்படி கேட்கறக்கே பயமா இருக்கிற ஆபத்தான குடிப்பழக்கத்தை நம்ம ஒழிச்சே ஆகணுங்க. நம்ம தினமும் டிவிலையும் நியூஸ்லயும் பாக்குறோமே, கொலை, கொள்ளை, பாலியல் வன்முறை, ஆக்சிடென்ட், இது எல்லாத்துக்கும் அடிப்படை காரணமே இந்த போதை பழக்கம் தாங்க. மேல சொன்ன பிரச்சனை மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஏன் சமூகத்திலையும் பேராபத்தை தரக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த குடி மற்றும்
எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப நாளாக குடிச்சுக்கிட்டே இருந்தார். குடிச்சு குடிச்சு அவர் குடிக்க அடிமை ஆயிட்டார். அதுக்கப்புறம் நான் எங்கேயோ என்னென்னமோ மருந்து வாங்கி கொடுத்து பார்த்தேன். நாங்கள் எதுலேயுமே கேட்கல. இந்த addictionkiller மருந்து விளம்பரத்தில் பார்த்தேன். அதுக்கப்புறம் அது வாங்கி கொடுக்க ஆரம்பித்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக குடிப்பழக்கம் குறைஞ்சிக்கிட்டே இருந்தது. இப்போ பாட்டில் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. ஒரு மாதமாக இதை தொடர்ந்து கொடுத்ததுனால அவர் குடிப்பழக்கத்தை விட்டுட்டார். இப்போ நாங்கள் வீட்டில் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறோம். என் பிள்ளைங்களும் நல்லா இருக்கிறாங்க, நாங்களும் நல்லா இருக்கிறோம். இந்த அடிக்ஷன் கில்லருக்காக ரொம்ப நன்றி.
குடிப்பழக்கம், புகையிலை, குட்கா, பான். இந்த குடிப்பழக்கத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு எத்தனையோ சென்டர்ஸ், எத்தனையோ மருந்துகள் எல்லாம் இருக்குங்க. ஆனா பலன் ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன் தெரியுங்களா? இந்த குடிப்பழக்கத்துக்கு ஆளானவங்க குடிச்சாத்தான் வாழவே முடியும் அப்படிங்கிற மனநிலைக்கு ஆளாயிடுறாங்க. வணக்கம் டாக்டர். இன்னைக்கு ஒரு முக்கியமான மேட்டரை பத்தி கேட்கறதுக்காக வந்திருக்கேன்.
சரி.
இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகிற விஷயம். டாக்டர், இந்த அடிக்ஷன் அப்படிங்கிறது வந்து என்ன, அது ஏன் வருது?
பொதுவாகவே சார், இந்த போதைப் பொருள் எப்படி அவங்க பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, எல்லாருமே இந்த போதைப் பொருளை பயன்படுத்தும் பொழுது ஒரு 10 நிமிஷத்துலேயே அந்த போதைப் பொருளானது ரத்தத்தில் கலந்து உடனடியாக அது மூளையில் போயிட்டு டோபமைன் என்கின்ற ஒரு பொருளை செக்ரீஷன் பண்ணுது. அந்த உணர்வை மீண்டும் மீண்டும் அதை கொடுக்க கொடுக்க இவங்க அந்த போதைப் பொருளை மீள முடியாமல் மீண்டும் மீண்டும் அந்த ஆல்கஹால் அவங்க சாப்பிட்றதுக்கு உண்டான விஷயம்.
குடும்பத்துல போதை பழக்கத்தினால பாதிக்கப்பட்ட அப்பா, கணவன், மகன் இப்படி எல்லாரையும் நம்ம நாட்டுல தினம் தினம் நிறைய பேர் இறந்து போறாங்க. மற்ற காரணங்களுக்காக இறக்குறவங்க ரொம்ப கம்மிங்க. 60% பேரு இந்த போதை சம்பந்தப்பட்ட காரணங்களுக்காக தான் இறந்து போறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, பிரெயின்ல ஏற்படுற சேஞ்ச் இருக்கு பாருங்க, அது வந்து நம்மளுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியாம பண்ணிருது. அதனாலதான் கொலை, கொள்ளை, ஆக்சிடென்ட், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இதெல்லாம் நடக்குது. இது மாதிரி எல்லா விதமான பிரச்சனைக்கு காரணம் இந்த போதை பழக்கம் தாங்க. ஆனா குடிக்கிறவங்க கிட்ட போய் கேளுங்க, என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இதுல என்னங்க தப்பு அப்படிம்பாங்க. ஆனா நாம சொல்றோம், இது தப்பு தான், குடிக்கிற நீங்க எல்லாரும் தப்பானவங்க தான், இதுல இருந்து வெளியே வாங்க. சாப்பாட்டுலயோ கலந்து கொடுத்துடலாம். உங்களுக்கு ஒரு பயம் வரும், இதை அவங்களுக்கு தெரிஞ்சுட்டா என்ன பண்றது அப்படின்னு. அந்த பயமே உங்களுக்கு வேண்டாம். ஏன்னா இதுல வந்து தனியான ஒரு சுவையோ மணமோ கலரோ கிடையாது. அதனால நீங்க தைரியமா கொடுக்கலாம், அவங்கள காப்பாத்தலாம்.